வணக்கம் சுப்பி சார்.
சுப்பியா? சுப்பின்னு சொன்னா அப்பிடு வேண்டாம். Subbaraj M A L L B. Give respect and take respect.
அவரோ விபி, உனக்கோ பிபி, நீ கோர்ட்டுக்கு போகலையா?
ஞாயிற்றுக்கிழமை கோர்ட் இருக்கு மேடம். ஓகே, நீ என்னடா இங்க வந்திருக்க?
அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாணம் இல்ல, அதான் வேலை பார்க்க
ஆமா அதான் அதான் கல்யாண பொண்ணை நாங்க பார்க்கவே இல்ல. கல்யாண பொண்ணை பத்தி எங்களுக்கு எதுவுமே
கிளம்பு, கிளம்புறோம், நாங்க கிளம்புறோம்.
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்த சுப்புராஜ் எம்ஏ எல்எல்பி பார்த்த உடனே அவன் அவனுக்கு வேர்த்து போச்சு பாத்தியா?
எவன்டா நம்ம லாயருக்கு மாலை போட்டது?
ஐயோ, செத்ததை மறந்துட்டு நேத்தோ வந்துட்டேன்.
மாலையை போட்ட முட்டாள் யாருன்னு தெரியல.
ஏய் வினோத்.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
ஏன்டா மாலையை கட்டுற? புது மாலையை போட போறியா?
உயிரோட இருக்கிறப்ப மாலை போட்டா செத்து போனதுக்கு சமம்னா.
செத்ததுனால தானே நாங்க மாலையே போட்டிருக்கோம்.
என்ன லாயர் சார் செத்து போயிட்டாரா?
செத்து பத்து பன்னெண்டு நாள் ஆயிடுச்சா. நாங்க தினம் ஒரு மாலையை மாத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
அண்ணா நீ அப்படிலாம் பேசாத, நான் சும்மா இருண்ணா. நான் இப்பதான் நம்ம லாயர்ட்ட பேசிட்டு வர்றேன். டேய் எடுத்து சொல்றா.
ஆமாண்ணே.
ஆ நீங்க என்ன சார் காஃபி எடுத்துட்டு வர்றீங்க?
சமையல்காரன் காஃபி எடுத்துட்டு வராம லாயர் மாதிரி கேசா சார் வாதாடுவான்.
நீங்க சமயக்காரனா? சும்மா இருங்க.
வினோத், இவன் லாயர் சுப்பி இல்லடா, சமையக்காரன் டப்பி.
டப்பின்னு சொல்லாதீங்க, டப்பா ராஜுன்னு சொல்லுங்க.
எப்படி இருந்தாலும் நீ டப்பா தான்டா, டப்பா பையில. எப்பவுமே நான் தான் கத்துவேன், இவன் எதுக்கு இப்ப கத்துறான்?
எனக்கு போட்டாருங்க.
உனக்கு குத்திட்டானா?
சார் நீங்க நிஜமாவே லாயர் சார் தானே?
லாயர் இல்லப்பா, சமையல்காரன்.
அங்க கெட்டப்ப லாயர்னு சொன்னீங்க.
இதோ புடி. அங்க லாயர்னு சொல்லும்போது நம்புனியே, இங்க சமையல்காரன் சொல்லும்போது நம்ப மாட்டேங்கிற.
அப்ப அங்க சொன்னது
அதான். அங்க நீ சந்திச்சது லாயர் சார், அதாவது சுப்புராஜ் எம்ஏ எல்எல்பி. இதோ இந்த ஜென்டில்மேன். அவரு புகையோட இல்ல. நான் டப்பாராஜு குக்கு. புரிஞ்சிருச்சா? அவர்தான் இவரு, இவர்தான் நான். நான் இவரா இருக்கும்போது இவர் அவரா இருக்கும்போது அவர் நானா இருந்தா எல்லாம் ஒண்ணுதான். ஹலோ பிரதர், செலோ பிரதர்.
எனக்கு இங்க மண்டை காயுதுடா.
கல்யாணத்துக்கு வந்தோமா, வேலை செஞ்சோமா, சாப்பிட்டோமா, கிளம்பி போனோமா, புரிஞ்சுச்சா?
வந்தோமா, செஞ்சோமா, சாப்பிட்டோமா, புரியுதா?
என்னடா சாயந்தரம் என்கேஜ்மெண்ட் வச்சுக்கிட்டு இவ்வளவு டல்லா உட்காந்துருக்க? கல்யாண பொண்ணு சந்தோஷமா இருந்தாதான் கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்குமா?
கல்யாணங்கிறது நீயும் நானும் மட்டும் இல்ல சந்துரு, உன் குடும்பமும் என் குடும்பமும் நம்ம குடும்பமா சேர்ந்து செஞ்சு வைக்கிறதுக்கு பேர் தான் கல்யாணம். நம்ம குடும்பத்துல யாரும் இல்லாம செஞ்சுக்கிறதுக்கு பேரு.
அம்மா நந்து,
சித்தி,
எங்க செல்ல பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்கு வராம எங்களால எப்படிமா இருக்க முடியும்?
டாடி எப்படி இருக்கு?
உன் அப்பா இல்லாம நம்ம கல்யாணம் நடக்காது.
Thank you.
அண்ணே அண்ணே, அன்னைக்கு நாம யாருண்ணா இவங்கெல்லாம்?
நந்துவோட சித்தி சித்தப்பா.
இவன் யாரு மாப்ள?
இது இங்க ஒரு அழகை.
ஓஹோ,
இவங்களை சீக்கிரம் அனுப்பி வச்சிருந்தா விபி பார்த்தானா கொன்னு போட்டுருவானா.
கொல்ல மாட்டேன் பெரியப்பா, மகாராஜா மாதிரி மரியாதை கொடுப்பேன்.
எதுக்காக? அவன் வீட்டுக்கு போனப்ப என்ன நாயை விட கேவலமா நடத்தினதுக்காகவா?
அவங்க கணக்குல நம்ம எதிரி, அது அப்படியே இருக்கட்டும் பெரியப்பா. இப்போ அவங்க நம்ம சொந்தக்காரங்க, இது இப்படியே இருக்கட்டும் பெரியப்பா.
நீ சொல்றது எதுவுமே விளங்கலையடா.
எதிரியை ஏமாத்தும் போது நாம சகுனி மாதிரி இருக்கணும். யுத்தம் செய்யும் போது ஸ்ரீகிருஷ்ணன் மாதிரி பிளான் பண்ணும் பெரியப்பா.
என் வளர்ப்புல உனக்கு இவ்வளவு மூளை எங்க எதிரா வந்துச்சு?
உன் வளர்ப்பால வரல பெரியப்பா, சேகரோட நட்பால வந்துச்சு.
ஆ, எனக்கு என்னவோ இந்த சேகரை பார்க்கும்போது ஸ்ரீகிருஷ்ணரும் சகுனியும் ஒன்னா சேர்ந்து பிறந்து வந்த மாதிரி இருக்கு.
பெரியப்பா போய் வந்தவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணு.
ம்.
சத்ரு. ம். கிசா. ஓகே. ம். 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 ம்.
அண்ணா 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 அண்ணா, பப்ளிக்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு காத்துல முத்தம் கொடுத்துட்டு இருக்கேன்டா.
நீ முத்தம் கொடுக்கறது நீ முத்தம் கொடுக்கறது விபி பார்த்தான்னா எனக்கு கருமாதி பண்ணிடுவான். டேய் டேய், நீங்களாம் வெளியே வேலை செய்யுங்க, வெளியே வேலை பாருங்க, போங்க போங்க.
ம். ஓ.
எவனாவது பாத்திர போறானா?
பார்த்தா பாக்கட்டும்டா, நான் ரொமான்ஸ் மூட்ல இருக்கேன்.
இவன் நம்மள காலி பண்ணிடுவான் போல தெரியுது.
உன் தங்கச்சியை பாரேன்,
மாட்டிக்க போறானா?
அதுக்கெல்லாம் கவலை இல்லடா.
அந்த விபி வெட்டி போட்டுருவான்.
உன்னைய என்னைய
ஏதாவது பண்ணி நீ எஸ்கேப் ஆயிடுவ. நான் தான் மாட்டிப்பேன். அவன் என்ன மேல அனுப்பாம விட மாட்டான். அப்புறம் அண்ணா அண்ணா எங்க போனோம்?
நம்ம நினைச்ச மாதிரியே நம்ம என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. நீ எதுக்கும் கவலைப்படாத. You just watch and enjoy.
உனக்கு என்கேஜ்மெண்டா? அண்ணனுக்கு இல்லையா?
முகூர்த்தம் அவனது, மூணு முடிச்சு என்னது பார்க்கலாம்.
அந்த விபி உயிரோட இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்காது.
எதுடா நடக்காது?
பூ பூவெல்லாம் கட்டுக்கடா.
வணக்கண்ணா.
டேய்,
அண்ணா
எதுடா நடக்காது?
ஆனா அது நாளைக்கு உனக்கு என்கேஜ்மெண்ட்.
ஏன்டா தடுமாறுற? தெளிவா சொல்லு, அப்பதானே உனக்கு ஆப்பு கிடைக்கும்.
நீ வாயை மூடிட்டு இருந்தா உனக்கு புண்ணியமா போகும்.
நீ சொல்லு.
டார்லிங், ஒரு ரெண்டு நிமிஷம் லைன்ல இரு. ஒண்ணு இல்லனா எங்க ரெண்டு பேர் கல்யாணமும் நடக்காதுங்க.
கோத்து விட்டான்டா.
எந்த ரெண்டு பேரு?
என்னோடது, இவன் கை பிடிச்சிருத்த பொண்ணோடது, அதான் நான் என் லவரோடது.
டேய் உனக்கு புத்தி வராதா?
அண்ணா, அண்ணா, நீ பிளாஷ்பேக் எல்லாம் சொல்லாத, நான் உனக்கு புண்ணியமா போயிடுனா. நான் ஒரு கல்யாணத்துக்கு வந்தானே சாவுக்கு வந்தானே தெரியலண்ணா. அண்ணா, நான் பூவை கட்டு வந்துடுறேண்ணா.
டேய் நில்லு, நீ சொல்லு சேகர்.
அண்ணா
அது ஒண்ணு இல்லண்ணா, எங்க கல்யாணத்துக்கு ஒரு இடியட் இடைஞ்சலா இருக்கான். அவன் இருக்கிற வரைக்கும் அவன் கல்யாணம் நடக்காதுன்னு இவன் சொல்றான். நான் என்ன சொல்றேன், உங்க சப்போர்ட் இருக்கிறதுனால நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு இவன்ட்ட சொன்னேன். இப்ப சொல்லுங்கண்ணா, நீங்க எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா இல்லையா?
எவன் குறுக்க வந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேர் மேரேஜ நான் நடத்தி வைக்கிறேன்.
பாத்தியாடா அண்ணனோட மனச? அண்ணா, இப்ப சொன்னதை அப்படியே லவர் கிட்ட சொல்றீங்களா? ரொம்ப டென்ஷன்ல இருக்கா, ப்ளீஸ் அண்ணா.
இங்க பாருமா, நீ எதுக்கும் கவலைப்படாத. எவன் குறுக்க வந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை இந்த அண்ணன் நடத்தி வைக்கிறேன்.
அண்ணா
என்னது பயமா இருக்கா? நீ பயப்படாத.
வெட்டி புண்ணாக்கு.
இந்த அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீ எதை பார்த்தும் பயப்படக்கூடாது செல்லம்மா. தைரியமா இரு.
கேனப்பைய.
ஓகே அண்ணா, thank you.
Thanks அண்ணா.
ம்.
இப்ப ஹாப்பியா? நீ கல்யாணம் பண்ணா மாறு. எங்க
ஏ கிருஷ்ணா முகுந்தா,
என்னது இவனுக்கு தெரிஞ்சு போச்சா இவங்க தாய்லாந்து தெய்வம்ன்றது?
முராரி.
என்ன மேட்ரு? என்ன
என்ன மேட்ரு?
அவங்க ரெண்டு பேர் மேட்ரு என்ன?
அவங்க விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
என்னடா இப்படி கேட்ட? எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு தானே தெரியும். I am so lucky. சரி, அவங்களை எங்க சந்திச்ச?
ஓஹோ, கோவில்ல.
ஓ, நீ அவங்க வீட்டுல சந்திச்சியா? அவங்க என் வீட்லயே வந்து சந்திச்சாங்க தெரியுமா? இந்த விஷயத்தை யாருக்கிட்டயா சொன்னீங்கன்னா தலை வெடிச்சு போய் செத்து போயிடுவோம்.
ஏற்கனவே இங்க வெடிச்சு போய் தான் இருக்குது. எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, காபி கொண்டு வா.
நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரணுமா? என்ன பார்த்தா உனக்கு இலக்காரமா இருக்கா? Subbaraj M A L L B lawyer, give respect and take respect.
லாயரா? அப்ப சமயக்காரன் சொன்ன?
யார் யாரா சமையல்காரன்? அவன் தான்டா சமையல்காரன்.
டே டப்பா,
இதோ வந்துட்டேன் சார்.
எதுக்குன்னா தேவையில்லாத வேலைலாம் பாத்துக்கிட்டு இருக்க? கல்யாணத்துக்கு வந்தோமா, வேலை செஞ்சோமா, நல்லா தின்னோமா, கிளம்பி போனோமா.
வந்தோமா, செஞ்சோமா, தின்னோமா, போங்கடா போங்கடா போங்கடா.
நகருதுன்னா கிளப் எங்க இருக்கு?
டேய் டைமண்ட் ராஜா ஐயரே, நீ வந்திருக்கிறது சீட் ஆடுறதுக்கு இல்லடா, முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்றதுக்கு.
அதுக்கு என்ன பேஷா பண்ணிடுவோம், வாங்க.
வா.
என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் கையடிச்சுக்கிட்டே இருக்கா?
போதும் அடங்கு.
ரம்மி எனக்கு தான்.
இவரு ரம்மி ஐயரு, கிடாரிப்பட்டில இருந்து வந்திருக்காரு.
ஓ, மங்காத்தா ஆடுறதுக்கா?
இல்ல இல்ல, முகூர்த்தம் பிக்ஸ் பண்றதுக்கு. நம்ம ஐயரு காசிக்கு போயிருக்காரு. இப்ப இந்த ரம்மி தான் மார்க்கெட்ல ரொம்ப ஃபேமஸ்.
கட்டு குலுக்கிறதுக்கு முன்னாடி கடவுளை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கும்பிடு போடுங்க.
பைத்தியக்கார பயல்களுக்கு தெரியல, சிலையை பார்த்து கும்பிடுறானுங்க. லைவ் சாமிங்க இருக்கிறது அவங்க கண்ணுக்கு தெரியல.
கிளாவர் ராணி, உன் பேர் என்னன்னு சொல்லுமா?
நந்தினி.
ஸ்கோர் எவ்வளவு?
வயசு தானே டுவெண்ட்டி இயர்ஸ்.
கிங் பேர் என்னது?
Subbaraj, M A L L B.
ஏ மடப்பயலே, கொன்னு புடுவேன் உன்னை. ஐயரு கேட்டது உன் பேர இல்லடா, அண்ணன் பேர.
V P sir. Veerapandian.
ஐயரே நீங்க ஆரம்பிங்க.
இப்ப நீங்க குலுக்குறீங்களா இல்ல நான் குலுக்கட்டுமா?
நீ பொண்ணு மாப்பிளைக்கு முகூர்த்த தேதி குடிக்க வந்தியா இல்ல மங்காத்தா ஆட்டம் ஆட வந்தியா?
இது ரம்மி பஞ்சாங்கன்னு மார்க்கெட்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. முதல்ல கார்டு போடுவாங்க, அப்புறம் பஞ்சாங்கம் பாப்பாங்க.
இது என்னடா புது சாஸ்திர சம்பிரதாயமா இருக்கு?
தாய்லாந்து ஆச்சாரம்.
உள்ள வெளியே Nandu V P, Nandu V P. No, ஜோக்கர் வந்துட்டார்.
என்னாச்சுடா? அதுக்கு என்ன இப்போ?
அப்படின்னா கல்யாணம் பொண்ண மாத்தணும்.
நோ,
முடியாதா? அப்படின்னா பையனை மாத்திருங்க. கல்யாண பையனை மாத்த முடியலன்னா பையன் பேரையாவது மாத்துங்களேன்.
என்னது பேரை மாத்துறதா? சாவடிச்சிருவான் உன்னை.
கல்யாண பையன் பேரை மாத்தலனா பையன் பரலோகம் போய் சேர்ந்துருவான். ஓய்,
பேரை மாத்துனா நீ பரலோகம் போய் சேர்ந்துருவடா.
நீங்க போங்காட்டம் ஆடுறீங்க, நான் மிடில்
ஐயரே நீங்க உட்காருங்க, நான் எடுத்து சொல்றேன். அண்ணா, நமக்கு கல்யாணம் தான் முக்கியமே தவிர பத்திரிக்கையில எந்த பேர் இருந்தா என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
யோ மஞ்ச பைய, சூப்பர் பேரு, அதை விட சூப்பர் முகூர்த்தமா ஃபிக்ஸ் பண்ணு.
அண்ணா, நீ ஏதோ பிளான் பண்ற, ஆனா அது என்னன்னு தான் தெரியல. ஆக்சுவலி என்னென்ன பண்ண போற?
என்னது சந்திரசேகரா? சூப்பர் பேர்ரா. சுவாமி சந்திரசேகர் வெட்ஸ் நந்தினி, எப்படி இருக்கே?
சூப்பரா இருக்குப்பா. இந்த பேருக்கிற ஜோடியை யாரும் பிரிக்கவே முடியாது. டீல் ஜோன் வச்சுக்கிய.
அண்ணா, நீ லவ்வரு, அவன் ஃப்ளவரு, நடுவுல இந்த சந்திரசேகர் யாருண்ணா?
Lover Chandru, lawyer Sekar. இப்ப புரிஞ்சுதா?
சந்திரசேகர்
அது நான் தான்.
திருவளச்செல்வன் சந்திரசேகருக்கும் திருவளச்செல்வி குணவதி நந்தினிக்கும் வருகிற பங்குனி மாதம் பதினாறாம் தேதி பெரியோர்களால் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது.
தெய்வங்களே முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுனா அந்த பொண்ணு மாப்பிள்ளை எவ்வளவு கொடுத்து வச்சவங்க. அவரை ஒரு தடவை பார்க்கணும் சாமி.
இப்பவே நீ நிறைய பார்த்துட்ட.
முகூர்த்தம் எழுதியாச்சு, தாம்பூலத்தை மாத்திக்கோங்க.
Ready ready.
Hello, தாம்பூல தட்டை ஜோடியா தான் வாங்கிக்கோணும்.
ஜோடியா தான் வாங்கணுமா? டாக்டர் வாயா, ஜோடியா வாங்கிக்கலாம்.
ஜோடின்னா காளையும் காளையும் சேர்றது இல்ல, உங்க பாரியால கூப்பிடுங்க.
இவ்வளவு காலம் எப்படியா இருப்பா? எப்பவோ அவ போய் சேர்ந்துட்டா.
I am extremely சாரிங்க. தாம்பூல தட்டை தம்பதியர் தான் வாங்கணும்.
யோ ரம்யா ஐயரே, இங்க வெறும் வேட்டி மட்டும் தான், சேலையெல்லாம் கிடையாது.
இவனுங்கெல்லாம் தன் கையே தன் உதவின்னு வாழ்றவனுங்க.
என்ன சுவாமி இது? ஏதாவது பண்ணி நிச்சயதார்த்தத்தை முடிங்க.
Don't irritate me. புண்ணிய தம்பதிகள் இல்லாம தாம்பூலத்தை மாத்துறதுங்கிறது நடக்காது, நடக்காது, நடக்காது.
அது இல்ல சுவாமி, என் பேச்ச
உன் பேர்ல என்கேஜ்மெண்ட் பண்ண பிளான் பண்ண, அதுவும் நடக்காது, உன் கல்யாணமும் நடக்காது.
இப்ப இவங்க யாருப்பா?
அது எங்க அப்பா அம்மா. நீங்க என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
நீ வந்து ஒரு வாரம் ஆச்சு, ஒரு போன் இல்ல ஒண்ணு இல்ல. என்ன ஆச்சு உனக்கு? அட அண்ணன், நீங்க என்ன பண்றீங்க? உங்களை தான்.
என்ன மச்சான் அது, முருங்கக்காய் சரியா வேகலன்னு கோச்சிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டியே. Useless fellow.
யார் சுவாமி இவங்கெல்லாம்?
என்ன கேள்வி மாமா இது? எங்க அம்மா, எங்க அப்பா, உங்க தங்கச்சி, உங்க மாமா.
என்னடா இவன் சொந்த தங்கச்சியவே தெரியாம இருக்கான்?
அது பெரிய மாமா செத்து போனதுல இருந்து இந்த சின்ன மாமாக்கு சிறுமூளை வேலை செய்ய மாட்டேங்குது.
ஆக்சுவலா எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னே விளங்கல.
இந்த அம்மாவும் அப்பாவும் அந்த சீதைய மணம் முடிக்க போற ராமனோட மோமியும் டாடியும்.
இப்பதான் எனக்கு எல்லாமே கிளீனா தெரியுது. இப்ப பாரு, சூப்பரா ஒரு ஆக்டிங் கொடுக்குறேன். மாமா
வாடா வாடா வச்சா வச்சா வாடா.
அப்பா, நாலு நாள் அண்ணன் கல்யாணம் நடக்க போது, அதை முடிச்சிட்டு நான் வரேன், நீங்க போங்க.
ஆமா ஆமா, வாங்க வாங்க
சேகர், உனக்கு அம்மா அப்பானா எனக்கு அம்மா அப்பா மாதிரி தானே. என் தரப்புல தாம்பளத்தை அவங்களே வாங்கிக்க சொல்லு, சரிதானே?
Super turning point. வாங்க கார்ட்ஸ மாத்திக்கங்க.
தாம்பூலம் மாத்தியாச்சுல மாமா, வாங்க பழத்தை எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம்.
எங்கடா போறது? இவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைக்கு அப்பா அம்மா மாதிரி. கல்யாணம் முடியற வரைக்கும் அவங்க இங்கதான் இருப்பாங்க. நீ போய் அவங்க ரெண்டு பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணு.
ஆ, செய்றேங்க.
ரம்யா மோதிரத்தை எடுத்து குடியா.
அதுக்கு வந்துருங்க.
கிங் குயின்ஸ் மோதிரத்தை மாத்திக்கங்க.
டேய், மேல இருக்கிற சார்ஜ் லைட்ட போடுங்கடா.